Vairanenjam Vairanenjam.
ஐயையோ, இந்த பொம்பளைங்களே இப்படித்தான் அந்த புடவை இந்த புடவை ஒன்று ஒன்றா மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. அம்மா நீ அழகாக தான் இருக்க, வா.
இருடி, ஏன் இப்படி அவசரப்படுத்துற?
என் பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம், அதுக்கு எதுக்கு உனக்கு இவ்வளோ எல்லாம் மேக்கப்பு?
அதுக்காக 4 பேர் வர இடத்துல எண்ணெய் வழிஞ்ச முகத்தோட போய் நிக்க சொல்றியா? பெரிய மனுஷி மாதிரி பேசுற.
சரி சரி, ரொம்ப தான் அழகு.
உனக்கு வர வர வாய்க்கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. வைரண்ணா செல்லம் கொடுத்து உன்னை கெடுத்து வச்சிருக்காரு. சரி போலாமா?
ம்,
வா. போ. வைரண்ண, நாங்க ரெடி ஆயிட்டோம், கார் வந்துடுச்சா?
ஆ ஆ ரெடியா இருக்கு மேடம்.
ஐயோ, இவ அப்பா எங்க போனாரு? டைம் ஆயிடுச்சு.
ஆ அவர் ரெடி ஆயிட்டு இருக்காரு, டியூட்டிக்கு டைம் ஆச்சு இல்லையா?
ஓ
அவர் ரெடி ஆகட்டும் வயிறு அங்கிள், நீங்களும் எங்கள் கூட வாங்க. நீங்கள் தான் என் பர்த்டே ட்ரெஸ் செலக்ட் பண்ணி கொடுக்கணும்.
நானா?
என்ன அங்கிள் சிரிக்கிறீங்க? டைம் ஆச்சுல, வாங்க வாங்க.
ஐயோ, இங்க பாருமா சக்தி, அங்கிளால் வர முடியாதுமா. இந்த ஜெயில் காம்பவுண்ட் விட்டு வெளியில போறதுக்கான அதிகாரமோ அனுமதியோ எனக்கு கிடையாது.
யார் சொன்னது? இந்த ஜெயில எங்க தாடு தான் பெரிய ஆளு. அவரு பொண்ணுனா அதுவும் சக்தி. சக்தி சொன்னா கேட்கணும், புரிஞ்சுதா?
இந்த சக்தி சொன்னா நீங்க கேட்டுதான் ஆகணும், புரிஞ்சுதா? கிளம்புங்க.
வாங்க அங்கிள், நீங்க ட்ரெஸ் செலெக்ஷன் பண்ணி கொடுக்கலன்னா போட்டுக்க மாட்டேன்.
போச்சுடா. அண்ணா, இவ ஆரம்பிச்சுட்டா அடங்க மாட்டா.
அங்கிள் ஏன் அழுவுறீங்க? இந்த குட்டி சக்தி கேட்டதும் உங்க பொண்டாட்டி ஞாபகம் வந்துடுச்சா?
இல்லம்மா.
சரி வாங்க போலாம்.
ஐயோ, நான் வரக்கூடாதுமா, நீங்க போயிட்டு வாங்க.
அண்ணா நீங்களும் வாங்க, அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
என்ன மேடம் நீங்களும் இப்படி பேசுறீங்க, உங்களுக்கு தெரியாதா?
அவளுக்கு எப்படி தெரியும்? 4 வார்த்தை படிச்சிருந்தா தானே.
டாடி, வயிறு அங்கிள் வந்தாதான் நான் போவேன்.
ஐயோ
இல்லைன்னா எனக்கு ட்ரெஸ்ஸும் வேணாம், பத்ரையும் வேணாம்.
இங்க பாருங்க, என்னோட பொறுப்புல அவரை அனுப்புங்க, நான் பாத்துக்கிறேன். ட்ரெஸ் எடுத்துட்டு அப்படியே கோவிலுக்கு போய் அம்மா பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறோம்.
உங்க அண்ணன் என்ன நம்ம வீட்டுக்கு விருந்துக்கா வந்திருக்காரு? கொலகாரன்ற பட்டத்தோட தண்டனை அனுபவிக்க வந்திருக்காரு.
ஆமா, எங்க அண்ணன் ஒண்ணும் கொலைகாரர் இல்ல, எதுக்கு எடுத்தாலும் ரூல்ஸ் பேசிக்கிட்டு.
ஆமா, நான் அப்படித்தான். சரி, நீங்க புறப்படுங்க.
டாடி
இங்க பாரு சக்தி, தேவையில்லாம அடம் பிடிக்க கூடாது.
சக்தி, நீ நல்ல பொண்ணு இல்ல? தண்டனை முடிஞ்ச உடனே வைராங்கல் உன்னை எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போறேன். இப்ப நீ சமத்தா மம்மி கூட கடைக்கு போயிட்டு வருவியா? உன் பர்த்டேவை ரொம்ப கிராண்டா கொண்டாடுவோம், சரியா? போயிட்டு வா. என்ன வா. அடி
கார் எடுங்க.
Bye uncle.
Tata பாய்.
வேற வீட்டை பத்திரமா பார்த்துக்க.
சரிங்க சார்.
ஏய், யாரா அது?
சார் நாங்கள் தான் சார்.
நீங்க வாங்கடா. இங்க என்னடா பண்றீங்க?
இந்த அட்டண்டன்ஸ் நோட்டை வார்டன் உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னார்.
கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. அங்க பின்னாடி நின்று என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
சார் வயிற மாதிரி எங்களுக்கும் வீட்லேயே டியூட்டி போட்டு கொடுங்க சார். அது என்ன சார் வைரத்தை மட்டும் தனியாக கவனிக்கிறீங்க?
டேய், நீங்க திருட்டு பசங்க, கொலைகாரனுங்க. உங்களையும் அவனை ஏன்டா ஒன்னா சேர்க்குறீங்க? போங்கடா.
அப்போ வைரம் மட்டும் கொலை பண்ணலையா சார்?
நீ ரொம்ப ஜாஸ்தி பேசுற, மரியாதை கேட்டுறோம். கிளம்புங்கடா. நீ உள்ள போ, வண்டி எடு.
நாங்கள் ரவுடிங்க தான், கொலகாரனுங்க தான். உன் பொண்ணோட பர்த்டே அடுத்த வாரம் வருது இல்லை, அப்போ காட்டுறேன் இந்த சங்கிலி யாருன்னு. நடரா.
மாப்பிள்ளைக்கு என் பொண்ணுக்கும் ரொம்ப அம்சமான பொருத்தம். ரெண்டு பேரும் கொள்ள அழகு. ஐயோ சக்தி, நல்ல வேளை நம்ம பொண்ணு வாழ்க்கைக்கு இவதான் இடைஞ்சலா இருப்பான்னு நினைச்சேன், ஒதுங்கிட்டா. தப்பிச்சோண்டா சாமி. ஐயோ,
அத்தை, காஃபி எடுத்துக்கங்க.
முதல்ல உங்க அம்மாக்கு போய் கொடுமா. டிவி பார்த்து பார்த்து ரொம்ப டயர்டா இருப்பாங்க. உன் கல்யாண ஆல்பத்தை வேற பார்த்துட்டு இருக்காங்க, போய் கொடு.
ஏன் அத்தை உங்களை வம்பு கிழக்குறீங்க? காஃபி குடிங்க, இந்தாங்க எடுத்துக்கங்க.
என்ன குறை சொல்லலன்னா உங்க அத்தைக்கு தூக்கமே வராது. நான் என் பொண்ணு வீட்டுல சந்தோஷமா இருக்கேன். மாப்பிள்ளை சம்பாதிக்கிறதுல அழகா சாப்பிட்டுட்டு யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம நான் உண்டு டீ உண்டுன்னு இருக்கேன். இதுல என்ன தப்பு?
தப்பு இல்லதான், ஆனா ரெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு வயசாகலைன்னு நினைக்கும் போதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
என்ன மணி?
சுமார் நான் எப்பவும் இளமையா இருக்கிறது உங்களுக்கு பொறாமையா இருக்கு. நீங்க நல்லா வெயிட் போட்டதுனால இப்படி இருக்கீங்க. நான் ஸ்லிம்மா மெயின்டைன் பண்றேன்.
ஐயோ
அடுத்த வாரம் ஜிம்ல சேரலான்னு இருக்கேன். நீங்களும் என் கூட வரீங்களா?
அம்மா, கொஞ்சம் பேசாம வாய் மூடிட்டு இருக்கியா? எப்ப பார்த்தாலும் அத்தை கிட்ட வந்து இந்தா காஃபி குடி, போய் டிவியை பாரு போ.
Good evening Uma aunty.
Vicky, good evening. உள்ள வா, வா
ம், உள்ள போடா.
இவளா? மாப்பிள்ளை 2 நாளா ஊர்ல இல்ல, ஒரு கேஸ் விஷயமா பெங்களூர் போயிருக்காரு. அவரை பார்க்க முடியாம தவிச்சு வீடு தேடி வந்துட்டாளோ?
வாம்மா.
என்ன பாட்டி, என்ன திங்க் பண்றீங்க? வந்தவங்கள வாங்கன்னு சொல்லாம அப்படி என்ன யோசனை?
வாங்க வாங்க. நீ பேசுறது அழகாதான் இருக்கு, ஆனா இந்த பாட்டின்னு சொல்ற பாரு, அதை மட்டும் கட் பண்ணிக்க.
ஆ ஓகே பாட்டி.
ஐயோ போடா.
வா, உள்ள வா. உட்கார். என்ன திடீர்னு வந்திருக்க?
ஏன் உமா, நான் உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
மனசே சரியில்லை. உங்களெல்லாம் பார்த்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்குமேனு தான் வந்தேன். அத்தை, எப்படி இருக்கீங்க? பேசக்கூட மாட்டேங்கிறீங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைம்மா, நான் ஏதோ யோசனையில இருந்துட்டேன்.
அத்தையா? மூஞ்சிய பாரு, எனக்கும் அத்தை இவளுக்கும் அத்தையா?
நல்லா இருக்கீங்களாம்மா?
என்ன நீ முறைய மாத்தி மாத்தி சொல்ற? நான் தான் உனக்கு அத்தை, சம்மந்தி உனக்கு அம்மா முறையாகணும்.
எப்படி இருந்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே.
தாமரை, நீ ஆல்பம் பாத்துட்டு நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ம்.
ஏ உமா, ஏ உமா, அவ எதுக்கு வந்திருக்கா தெரியுமா?
என்ன? அதான் சொன்னால சும்மாதான் வந்திருக்கேன்னு.
லூஸ் மாதிரி பேசாத. விவரம் புரியாதவளா இருக்கியே. அவர் வேற ஊர்ல இல்ல, ரகசிய மீட்டிங்கிறதுனால அவர்கிட்ட சொல்லாம போயிருப்பாரு. இப்ப நம்மள பாக்குற சாக்குல அவர் பார்க்க வந்திருக்கா.
நீ வாய மூடிக்கிட்டு சும்மா இருக்கவே மாட்டியா? ஏதாவது பேசிக்கிட்டே என்ன குழப்பிக்கிட்டே இரு.
என்னடி கற்பனை, இதாண்டி உண்மை.
என்னம்மா நீ? போ, போய் வேலை இருந்தா பாரு போ.
போடி. இப்ப காஃபி பால் இதெல்லாம் தேவையா? அதை ஆஃப் பண்ணுடி. என் வயிறு எரியற மாதிரி அது எரியுது.
ஐயோ.
ரொம்ப ஈசிக்கிறத பாரு.
காஃபி எடுத்துக்கோ.
இந்தா விக்கி, பாத்து.
மெதுவா.
ஆமா தாமரை, இப்போ உன் கேஸ் எந்த அளவுல இருக்கு?
எப்படியும் ஜீவா ஜெயிச்சு கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு எனக்கு ஃபேவரா எல்லா சாட்சியும் ரெடி பண்ணிட்டாரு. உமா, வாழ்நாள் முழுக்க நான் ஜீவாக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்.
நீ ஏதோ பெருசா பிளான் பண்றடி, அது உன் முகத்திலையும் தெரியுது, பேச்சிலையும் தெரியுது.
உமா, நீயும் ஜீவாவும் சேர்ந்திருக்க இந்த போட்டோ ரொம்ப அழகா இருக்கு. நான் எடுத்துக்கவா?
ஆ எடுத்துக்கோ.
உமாண்டி, ஈவினிங் மில்க் மட்டும் கொடுத்தா போதுமா? ஸ்நாக்ஸ் பிஸ்கெட் ஏதாவது தர வேணாம்?
சாரிடா, இதோ கொண்டு வரேன்.
ஏய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடி?
ஏன்?
அவ கேட்ட உடனே உடனே போட்டோ எடுத்துக்கான்னு சொல்ற. அவ எதுக்கு அந்த போட்டோ எடுத்தா தெரியுமா? ஒன்ன கட் பண்ணிட்டு அவ போட்டோவை பக்கத்துல வச்சு கம்ப்யூட்டர்ல பிரிண்ட் போட்டு எடுத்துருவா. அப்புறம் அதை பார்த்து பார்த்து ரசிச்சான்னா டெவலப் ஆயிடும்டி.
அம்மா, உன் இம்சைக்கு அளவே இல்லாம போச்சு. சி.
நல்லது சொன்ன கேட்க மாட்டேங்கிறாள.
இந்தா விக்கி.
Thank you aunty.
ஓகேவா?
உமா, ஒருவேளை உன் புருஷன் வந்துட்டாரோ?
ம்
ஏர்போர்ட்ல இருந்து இவளுக்கு ஃபோன் பண்ணிருப்பாரு, அதான் இவ கரெக்டா வந்துட்டா.
போமா.
வணக்கம், என் பேர் கதிர். இது வக்கீல் ஜீவாவுடைய வீடு தானே?
ஆமா
நீங்கள் அவருடைய மிஸ்ஸஸ் உமா தானே? Am I right?
ஆமா. நீங்க?
உள்ளே போய் பேசலாமா?
டாடி.
ஏய், யாருடா டாடி?
ஹாய்.
டாடி கிடின்னு அந்த பக்கம் போன உன்னை கொன்னே போட்டுடுவேன். வாய் மூடு. எதுக்காக இங்க வந்தீங்க?
ஹலோ, இது உன் வீடு இல்லை, வக்கீல் ஜீவாவுடைய வீடு. இங்கே யார் வேணாலும் வரலாம். ஆமாம், நீ எதுக்கு இங்கே வந்திருக்க? புரிஞ்சு போச்சு. வக்கீலை பார்த்து 2 நாள் ஆச்சுல, அதனால தான் நீங்கள் வந்திருக்க.
ஏய், எங்க வந்து என்ன பேசுற? மரியாதை கெட்டு போயிடும். ஒழுங்கா வெளியில போ.
ஐயோ மிஸ்டர், உங்களுக்கு என்ன வேணும்?
அவசரப்படாதீங்க, சொல்கிறேன். அதை சொல்ல தான் நீங்கள் வந்திருக்கேன். வக்கீலுடைய அம்மா, மாமியார், பொண்டாட்டி 3 பேரும் நல்லா கேட்டுக்காங்க. உங்கள் வீட்டுக்காரரு என் பொண்டாட்டி பேச்சு கேட்டு ஆடிட்டு இருக்காரு. இது நல்லதுக்கு இல்லை.
நல்லதுக்கு இல்லனா?
உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லி உங்கள் வீட்டுக்காரர் அமிச்சிங்க. ஆனால் அவர் வேற மாதிரில ஆதரவு கொடுத்துட்டு இருக்காரு. ச்சே, 3 நாளைக்கு முன்னாடி கூட அவ வீட்டுக்கு போயிருந்தாங்க. உங்க வீட்டுக்காரர் சட்டை இல்லாம அவ வீட்டுக்குள்ள உலா வந்துட்டு இருக்காரு.
ஐயோ, நாம சந்தேகப்பட்டது உண்மைதான் போல இருக்கு.
நான் சொல்லி அதை மீறி உங்க வீட்டுக்காரரு இவ கேஸ் எடுத்து நடத்திட்டு இருக்காரு. அதுவே தப்பு. இப்போ தப்புக்கு மேல தப்பு இல்லை பண்ணிட்டு இருக்காரு. இது எவ்வளோ பெரிய தப்பு. இதை பாருமா, கூட பிறந்த அண்ணன் மாதிரி நினைச்சு சொல்றேன், நீயே உன் வாழ்க்கையை கெடுத்துக்காதம்மா.
உமா, இவன் தேவையில்லாம எனக்கும் ஜீவாக்கும் முடிச்சு போட்டு பேசிட்டு இருக்கான். அப்படியெல்லாம் எந்த எண்ணமும் எனக்கும் கிடையாது, ஜீவாக்கும் கிடையாது.
இதை பாருமா, நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு போயிடுறேன். அதுக்கப்புறம் நீயே யோசிச்சு முடிவெடுத்துக்க. ஜீவாவை பங்கு போட்டுக்கலாமா, இல்லை உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிக்கலாமா?
மிஸ்டர், உங்க லிமிட்டை தாண்டி பேசிட்டு இருக்கீங்க. ஏன் புருஷனை பத்தி எனக்கு தெரியும். Get out.
நல்லதை சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டீங்களே. இதை பாருங்க, உங்க வீட்டுக்காரர் நல்லவர் தான், ஆனா என் முன்னாள் பொண்டாட்டி அவன் நல்லவளே கிடையாது. சரி சரி, நான் வரேன். இதை பாருங்க, இந்த கேஸை உங்க வீட்டுக்காரர் வாபஸ் வாங்கிட்டா உங்க எல்லாருக்கும் நல்லது.
எப்படி நடிக்கிறா பாத்தீங்களா? நான் சந்தேகப்பட்டது உண்மைதானே? ஆனா என் பொண்ணு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே.
அத்தை அத்தை அத்தை, சரியான சிரிப்பு அத்தை. நினைக்க நினைக்க சிரிப்பு வந்துகிட்டே இருக்கு. நேத்து நைட்டு கலைஞர் சிரிப்புல டிவி இருக்குல்ல, அதுல வடிவேலு காமெடி சீன் போட்டாங்க அத்தை. ஐயோ, எப்ப நினைச்சாலும் சிரிப்பாவே வந்துட்டு இருக்கு. டிவி போட்டுமா?
என்ன மகேஷ், காமெடி ப்ரோக்ராம் பார்க்குற மனநிலைமையில இருக்க நீ? என்ன என் மூட மாத்த முயற்சி பண்றியா? நினைக்க நினைக்க ரொம்ப வேதனையாவும் பயமாவும் இருக்கு மகேஷ்.
அத்தை, ஒவ்வொருத்தர் தலையிலயும் என்ன எழுதியிருக்கோ அதான் அத்தை நடக்கும். நாம அதையே நினைச்சிட்டு இருந்தா வாழற கொஞ்ச நாள் வாழ்க்கையும் நரகமாயிடும். வாழற வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகணும் அத்தை.
இல்ல மகேஷ், எனக்கு இன்னும் மனக்குழப்பமாவே இருக்கு. இந்த அத்தை சொல்றது நீ ஏத்துப்ப இல்ல?
சொல்லுங்க அத்தை.
ரவி வந்ததும் அவங்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலான்னு நினைக்கிறேன். லதா சொன்ன மாதிரி அவங்கிட்ட உண்மையை சொல்லிட்டா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். தினம் தினம் அவனை ஏமாத்திக்கிட்டு உன்னால போராட முடியுமா சொல்லு?
அத்தை, குழந்தைன்னா அவருக்கு கொல்ல பிரியம். இந்த விஷயத்த அவர்கிட்ட சொன்னா இது அவர் நிச்சயமா தாங்கிக்க மாட்டார் அத்தை. நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க அத்தை.
அன்னைக்கு நீதானமா ரவி கிட்ட உண்மையெல்லாம் சொல்ல போறேன்னு சொன்ன.
சொன்னேன், நான் இல்லைன்னு சொல்லல. யோசிச்சு பார்த்ததுல அதுல சிக்கல் வரும்னு தெரிஞ்சுது
இப்ப என்னதாம்மா பண்றது?
அத்தை. என் ஃப்ரெண்டு ஒருத்தியோட அப்பா பெரிய ஜோசியர் அத்தை. அவர்கிட்ட நான் போன்ல பேசினேன். அவரே நேர்ல வந்து நம்ம 3 பேர் ஜாதகத்தையும் பாக்குறேன்னு சொல்லிருக்காரு. அவர் வந்ததும் நாம முடிவு பண்ணிக்கலாம்.
மகேஸ்வரி, ஒரு நிமிஷம் நில்லு. அது ஒரு பக்கம் இருக்கட்டுமா. நான் நிம்மதியா இருக்கணும்னா நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
என்னத்த விளையாட்டு இது? என்கிட்டயே சத்தியம் கேக்குறீங்களா? நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க. இந்த நிமிஷமே உயிரை விடணும்னாலும் விட்டுடுறேன்.
ஐயோ, என்ன வார்த்தை பேசுற நீ? நீ உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக தானே நான் வேண்டாத தெய்வத்தெல்லாம் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
அலமேலு, முதல்ல விஷயத்த சொல்லு, அதுக்கப்புறம் சத்தியம் பண்றேன்.
நீ ரொம்ப துணிச்சல்காரின்னு எனக்கு தெரியுமா. உன் புருஷனோட ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக உன் உசுறு போனாலும் பரவாயில்லன்னு நீ கருத்தரிக்கிறதுக்கு கூட தயங்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வரமாட்டேன்னு நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
சத்தியமா நான் அப்படி ஒரு முடிவுக்கு வரமாட்டேன். போதுமா அத்தை? கடைசி வரைக்கும் என் புருஷனுக்கும் என் மாமியாருக்கும் நான் சேவை செய்யணும். பொதுவா கல்யாணம் ஆகி வந்ததும் மாமியாரும் மருமகளும் ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. அத்தைய அம்மான்னு கூப்பிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்லயே ஜென்ம விரோதியா மாறிடுவாங்க. ஆனா நாம ஆரம்பத்துல சண்டை போட்டுக்கிட்டோம், இப்போ அந்யோன்யமா பழகுறோம். இப்படி ஒரு செல்ல அத்தையை விட்டுட்டு நான் சாகுற முடிவுக்கு போவேனா அத்தை? நான் எத்தனை ஜென்மத்துக்கு சேர்த்து வச்ச புண்ணியம்னு தெரியல அத்தை. நீங்க எனக்கு மாமியாரா வந்து அமைஞ்சிருக்கீங்க. காலத்துக்கும் நீங்க எனக்கு தெய்வம் அத்தை.
நீ என் உசுருமா. நீ இல்லாம என்னால உசுரோட இருக்க முடியாது.
மாமியார் இன்னொரு தாயாயிருந்தால் பெண்ணுக்கு வேறென்ன நிம்மதி? சொன்னவையெல்லாம் கண்முன் நடந்தால் பெண்ணாக பிறப்பதே நிம்மதி, நிம்மதி.
மாமியார் இன்னொரு தாயாக இருந்தால் பெண்ணுக்கு அதுவே நிம்மதி.